Hi friends, welcome to Kanaka's Adupangarai. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதை பார்த்தீங்களா, வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கார்ன் கோஸ் எல்லாம் போட்டு இதை பாருங்க, கார்ன்லாம் உரிச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கார்னு, கோஸு எல்லாம் இருக்குது. தக்காளி ஒரு 3 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 4 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகா. இதெல்லாம் வச்சு இன்றைக்கி நம்ம ஒரு வெஜிடபிள் ரைஸ் தான் பண்ண போகிறோம், பிரியாணி தான் பண்ண போகிறோம்.
ஒரு பிரியாணி.
அதுக்கு நம்ம சாதாரணமாக ஆற்றுல வடிக்கிற அரிசியையே 1.5 டம்ளர் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 3 டம்ளர் ஜலங்குத்தி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஸ்பைசஸ்லாம் பாருங்கள், ஏலக்காய், கிராம்பு, பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு, ஸ்டார் அனீஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஸ்பைசஸ் வந்து இது பாருங்க, கரம் மசாலா, காரப்பொடி, மஞ்சப்பொடி, இதுக்கு நெய்யும் எண்ணெயும் ஊற்றி பண்ண போகிறோம், அதை எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கெல்லாம் தேவையான அளவுக்கு உப்பு. இதை இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுட்டு இருக்கேன். இப்போ அதில் நம்ம நெய்யும் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு நல்லா 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றலாம். சரிங்களா? நெய், எண்ணெய், நம்ம குக்கிங் ஆயில் தான், நல்லெண்ணெய் கிடையாது, சாதா எண்ணெய். ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம்.
போதும்.
அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும் உங்களுக்கு. இப்போ இது நல்லா காயட்டும். நெய்லாம் நல்லா உருகிடுத்து. இப்போ நம்ம இந்த ஸ்பைசஸ்லாம் போட்டுக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய். இது கூட கொதிக்கும் போது போட்டோம், அன்றைக்கி கொதிக்கும் போது போட்டோம்னா நல்லா ஃப்ளேவர் இறங்கும். இதெல்லாம் மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரியணும்.
ஐயோ, பார்த்து.
எப்பா ஏலக்காய் வெடிக்கிறது. பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இதில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அப்படிங்களா, அழகாக கட் பண்ணியிருக்கா சௌமியா. இது நல்லா நல்லா வதங்கணும். லைட் ப்ரௌனாக வரணும், பிங்காக வரக்கூடாது, கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வரட்டும். பிங்காக வதங்கினா அது ஆஃப் பாயில், லைட்டாக வதங்கி ரோஸ்ட்டு. ப்ரௌனாக வதங்கினா அது ரோஸ்ட்டு.
இது என்னம்மா வதங்கணும்?
ப்ரௌனாக வதங்கணும், லைட் ப்ரௌனாக.
சரி, இது பாரு, இது நல்லா வதங்கட்டும், பார்க்கலாம். ம்.
பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதில் பாருங்கள், மிக்சி ஜார். இதில் வந்து இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா 2, அதில் ஒன்று பழுத்த மிளகா வச்சு அரைச்சதுனால இந்த மாதிரி சிகப்பாக இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. பச்சை மிளகா பழுத்தது போட்டு அரைச்சிருக்கேன். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா இஞ்சி பூண்டு வாசனை போகிற அளவுக்கு நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போது நல்லா வதங்கிட்டு இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். இன்றைக்கி நம்ம கார்ன் போட்டு பண்ணுறோம், சூப்பராக இருக்கும்.
கார்ன், கோஸ், பட்டாணி இது நல்லா
எல்லாத்தையும் ஒன்றா கட் பண்ணி வச்சுக்கலாம். அதனால தான் உங்கள்கிட்ட காமிக்க முடியல. பாருங்க, கோஸை தனியாக எடுத்துட்டேன், தெரியுதா உங்களுக்கு? பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பட்டாணி, கார்னு
எல்லாமே நான் தான் கட் பண்ணேன்.
இது நல்லா வதங்கட்டும்.
தக்காளி நல்லா வதங்கட்டும், பச்சை வாசனை போக.
இப்போது இந்த தக்காளி வதங்கணும்னா நம்ம உப்பு போட்டால் தான் வதங்கும். நம்ம 1.5 டம்ளர் அரிசிக்கு மட்டும் உப்பு போடலாம், காய்கறிக்கெல்லாம் வேண்டாம், கரெக்டாக இருக்கும். இதுவே இந்த அளவுக்கு உப்பு போட்டால் கரெக்டாக இருக்கும். இதை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா கலரி விட்டோம்னா தக்காளி நல்லா கூழாக மசிஞ்சிடும். நல்லா வதங்கட்டும் பார்க்கலாம்.
இதுக்கு சைட் டிஷ் வந்து பேபி பொட்டேட்டோ ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இப்போ சூப்பராக மசிஞ்சிடுத்து.
இப்போ அடுத்தது நம்ம வெஜிடபிள்லாம் சேர்த்துக்கலாம். எல்லா வெஜிடபிள்ஸும் இதில் சேர்த்துக்கலாம், அப்புறமா போட்டுக்கலாம்.
கரம் மசாலா பொடிலாம் எப்போ போடணும்? ஓகே,
இது காயில் போட்டுக்கலாம், அப்போ தான் எல்லாம் ஒன்றா போட்டுட்டு நம்ம இப்போ நம்ம வந்து தனியாக கார்ன் ரைஸ் பண்ணுவோம், தனியாக பட்டாணி ரைஸ் பண்ணுவோம். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ஒரு ஹெல்தி டிஷ் பண்ணுறோம். இப்போ இந்த கோசையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம்.
இதுவே வந்து பாதி குக்கர் வந்துடும். அதனால நீங்கள் வந்து
இல்லை இல்லை, இது வதங்கிட்டுனா மசிஞ்சிடும், கொஞ்சமாக ஆகிடும்.
அப்படியா என்னன்னு தெரியலப்பா. நல்லா கலந்து விட்டுக்கலாம் ஃபுல்லாக. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் வேகட்டும்.
இப்போ நம்ம மஞ்சள் பொடி மிளகா பொடியெல்லாம் போட்டுக்கலாம்.
ஹெல்த்தி டிஷ் தான் இது.
மஞ்சள் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
நம்ம மசாலாலாம் கம்மியாகவே போட்டுக்கலாம்.
ஆமாம், ஏன்னா தாளிக்கவும் தாளிச்சிருக்கோம், கரம் மசாலாவும் போட போகிறோம். இதுக்கு வந்து 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், 2 பச்சை மிளகா அரைச்சிருக்கோம். அதனால இந்த ஒரு ஸ்பூன் மிளகா பொடி,
அவ்வளோதான்,
கரம் மசாலா ஒரு ஸ்பூன்.
கொஞ்சமாக, அவ்வளோதான்.
ரொம்ப போட்டால் இதுவாக இருக்கும், ஒரு மாதிரி மசாலா வாசனை பிடிக்க மாட்டேங்குது.
ரொம்ப போட்டால் ரொம்ப இதுவாக நல்லா இப்போ வாசனை விட சாப்பிட முடியல நம்மளால.
நல்லா கீழே தான் இறக்காம பண்ணுவேன். இப்போ இந்த ஸ்டேஜில் நான் இந்த பிரிஞ்சி இலையை சேர்த்துக்கிறேன்.
சூப்பர்.
இப்போ நம்ம இது தயிர் வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கலாம்.
தயிர்
இந்த பாருங்க, தயிர் சேர்த்துக்கணும்னா அது ஒரு மாதிரி ஒரு நல்லா இருக்கும், ஒரு லைட் புளிப்பு தன்மையோட இருக்கும்.
போதும் போதும், அவ்வளோதான்.
போதும். இப்போ அதையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம களைஞ்சி வச்சிருக்கிற அரிசியையும் போட்டு நல்லா கலரிக்கலாம். அரிசியை சேர்க்குறேன்.
உடையாம கலரணும் அரிசி, ஏன்னா ஊறி இருக்குல்ல இல்லம்மா.
இது நம்ம சாதா அரிசி தான், பாஸ்மதி ரைஸ் இல்லை.
இப்போ போட்டு இது நம்ம இதில் உப்பு காரம் எல்லாம் கலந்துட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இந்த 1க்கு 3 டம்ளர் ஜலம் வச்சா போதும்.
ஃபஸ்ட்டு இதை நான் நல்லா வந்து இது பண்ணிக்கிறேன். ஒரு கையில் கேமரா வச்சு என்னால் பண்ண முடியல.
இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலந்துட்டாச்சு. இப்போ நம்ம இந்த அரிசி இதை களைஞ்சி வச்சோம்ல தண்ணி 1க்கு 3, அதில் இந்த தண்ணியை எடுத்து கொஞ்சோண்டு மிக்சி ஜாரில் குத்தி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரையும் அலம்பி இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் இந்த தண்ணியும் இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதான். இப்போ இதை வந்து 2 சவுண்டு விட்டு இறக்கணும்னா நம்மளோட சூப்பரான வெஜிடபிள் ரைஸ் ரெடி ஆகிடும்.
வெஜ் பிரியாணி ரெடி.
இப்போ இது நல்லா கலந்து விடு.
கொதிக்கட்டும் நல்லா.
அதான் கலந்து விடு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும்.
வெஜிடபிள்ஸ் லவ்வர்ஸாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதை நல்லா கொதிக்கட்டும், பார்க்கலாம்.
பார்த்தீங்களா, இந்த மாதிரி இப்போது நல்லா கொதிக்க வந்துடுது, கொதிச்சிடுத்து. இப்போ நம்ம குக்கரை மூடி 2 சவுண்டு விட்டு இறக்கிடலாம்.
2 விசில் விட்டுட்டு இறக்கிடலாம். எங்க 2 விசில் வரட்டும், பார்க்கலாம்.
ரைஸ் வந்து 2 சவுண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. ஸ்டீமும் ரிலீஸ் ஆகிடுது. இப்போ நம்ம திறக்கலாம். திறந்து எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஓ, சூப்பராக ரெடி ஆகிடுது.
2 விசில் தான் வச்சோம்.
ஆமாம், 2 சவுண்டு போதும். ஏன்னா நம்ம கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் பண்ணும்போது 2 சவுண்டு போதும். இப்போ நம்ம கலந்து பார்க்கலாம். பார்த்தீங்களா,
சூப்பராக ரெடி ஆகிடுது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதுக்கு வந்து ஆனியன் ரைத்தா ரெடி பண்ணியிருக்கோம்.
ரைத்தா.
அவ்வளோதான் இன்னைக்கு.
Okay, bye.
பாய்.